கீழே போய் எடுத்துக்கோ.
கங்காதரன் ஹாய் கங்காதரன், வாங்க வணக்கம்.
இன்னைக்கு ரெண்டு ரோம் லெட்டர் தான் எழுதணும். இவங்க வந்ததே லேட்டு.
இரவு வணக்கம் கங்காதரன்.
வேற நம்ம கொஸ்டின் ஆன்சர்லாம் எழுதி படிக்கணும். அதுவே 1.5 மணி நேரம் போயிடுச்சு.
என்ன சாப்பாடு?
பார்த்து அதுக்கப்புறம்
தோசையா? ஆமா தோசை, தேங்காய் சட்னி பாலா.
ஓவர் ஹேண்ட் ரைட்டிங் மோசமாயிட்டே இருக்கு. இதுல வேற இங்கிலீஷ். ஏய், ஒழுங்கா இந்த நோட்டை காமி. எனக்கு நீ தான் 2 நாளுன்னு சொன்ன. ஒன் வீக் நம்ம கிட்ட தான் இருக்கும் இது, சரியா? சரி, ஓகே. எத்தனை ரோம் லெட்டர்? 10 Roman letter they giving.
Gangadharan hi, வந்து விட்டேன்.
10 கொடுத்துருக்காங்க.
தமிழ் சாப்பிட்டு விட்டீர்களா? நான் சாப்பிட போகிறேன் ஹோட்டலுக்கு. ஹோட்டல்ல சாப்பிட்றீங்களா? ஏன் வீட்டில் சமைக்கலையா கங்காதரன்? வீட்டில் அம்மா இல்லை ஒய்ஃபு சமைக்கலையா?
இது தெரிஞ்சுதான் வச்சிருக்காங்க.
பாலா கடை முடிச்சாச்சா நிம்மதானா?
ஓ, ஸ்கூல்ல வந்துட்டு
கடை முடிச்சாச்சா நிம்மதானா? எனக்கு புரியலையே.
அப்பதான் தெரிஞ்சு.
கங்காதரன் லைக் போட்டாச்சு தோழி. Thank you Gangadharan. Tamilmathi அக்கா, நான் 18வது லைக். ஓகே, thank you Tamilmathi. வந்துட்டீங்களா? சாப்பிட்டீங்களா தமிழ்மதி? இரவு வணக்கம். அஜித் ராமன், கவிதை என் மொழி. உன் புன்னகை முகத்தை மட்டும் இல்லை உள்ளத்தையும் அழகையும் வைத்து கொள்ளும். மகிழ்ச்சியோடு இருங்கள், தவறில்லை. மற்றவர்கள் வேதனையில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாது. அன்பை பகிருங்கள், உறவுகள் நீடிக்கட்டும். சரி அஜித் ராமன், அன்பை பகிர்ந்துடலாம். நீங்க வந்ததுக்கு நன்றி. லைக் போட்டீங்களா? Thank you Ajith Raman. Bala கடையை அடைச்சிட்டாங்க. கடை அடைச்சிட்டாங்களா? என்ன சொல்றீங்கன்னு இல்லையே. இது கவிதை சிஸ்டர். கவிதையா? சரி, நல்லா இருக்கு, படிக்கவே நல்லா இருந்தது அஜித் ராமன். தில்லை எதுக்கு தில்லை? உங்களுக்கெல்லாம் வேலை இல்லைன்னா எங்கேயாச்சும் போங்க.
தமிழ்மதி அக்கா இரவு வணக்கம். அக்கா நீங்க கடையிலிருந்து எப்போ வந்தீங்க? கடையில இருந்தா 6 மணிக்கு வந்தேன். 6 மணி 6:15 ஆச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு. வந்து வீட்டில் வந்து வேலை இருந்தது. பாத்திரம் கழுவி, துணி துவைச்சி, இது மாவெல்லாம் கலக்கி வச்சுட்டு, காப்பி போட்டு குடிச்சிட்டு, சட்னி வச்சுட்டு, என் பொண்ணை டியூஷன்லேருந்து கூப்பிட்டு வந்துட்டு, இவ்வளோ வேலையை முடிச்சுட்டு, ஃபோன் பேச வேண்டியவங்களுக்கெல்லாம் பேசிட்டு தான் லைவுக்கு வந்தேன். அஜித் ராமன் கவிதை என் மொழி சிஸ்டர் எனக்கு கவிதை தான் வரும். கவிதை தான் வருமா? கவிதை தான் வரும்னா அது பெருமையா சொல்லலாமே! பெருமையான விஷயம் தானே! சந்தோஷமான விஷயம். ஏ அக்கா நாளைக்கு காலையில லைவ்ல பார்ப்போம்.
52 மட்டும் தம்பி 52 எடுத்துக்கலாம்.
வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கு போறீங்களா பாலா?
புதுசா எழுதி போட்டிருக்காங்க.
சரி பாலா, காலையில கண்டிப்பா வாங்க.
பாய்லாம் வேற போட்டிருக்காங்க.
சரிங்களா? கங்காதரன் என் துணைவியார் இன்றாவது ஹோட்டலில் வாங்கி கொடுங்க கேட்டுவிட்டார். 2 மாதம் கழித்து என்ன பரோட்டா வாங்க சொல்கிறேன். சரி 2 மாசம் கழிச்சு இன்னைக்கு தான் பரோட்டா வாங்குறீங்க. சரி அப்ப நல்ல விஷயம் தான். பரவாயில்லையே 2 மாசம் ஹோட்டலே சாப்பிடாம இருந்திருக்கீங்க. தமிழ்மதி அக்கா அந்த தில்லை நம்பர் பிளாக் லிஸ்ட் போடுங்க அக்கா. போட்டுட்டேன் தமிழ்மதி.
எந்திரிச்சு வந்தேன்னு வச்சுக்க ஹரிணி.
போட்டுட்டேன். இனிமே மெசேஜ் வராது அந்த தில்லை நம்பர்லேருந்து. பாலா 5 மணிக்கு எல்லாம் லைவ் வருவீங்க. ஆமா 5 மணிக்கு வருவேன் பாலா. வாங்க சரிங்களா?